ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா நண்பர்களே? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணியிலான அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்குமே எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோல நம்ம வந்து தனித்தனி சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் meenam, அட் ஐஎம் kanni ராசி, அட் ஐஎம் viruchikam, இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில நல்ல உயரத்தை நீங்கள் எட்ட முடியும். சித்தர்கள் அது என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இது ரெண்டுமே நீங்கள் ஃபாலோ பண்றீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றங்கள் காத்திருக்கு. இப்போதைய நிலைமைக்கு நினைத்து நீங்கள் வருத்தப்பட தேவையில்லைங்க. இந்த ரெண்டு மட்டும் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, தவறாமல் பிறழாமல் ஃபாலோ பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நல்ல உயரத்தை உங்களால் கண்டிப்பாக எட்ட முடியும். ஸோ சித்தர்கள் வாக்கு சிவன் வாக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க ஃபாலோ பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அது குறித்த விஷயங்களை நீங்க எங்க கூட கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இரண்டாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆனி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. நிறைய பேர் நாளைக்கு தான் பௌர்ணமின்னு சொல்லுவீங்க. ஆனா இன்றைய தினமே இரவு ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு பிறகு பௌர்ணமி ஆரம்பிச்சிருது. ஸோ இன்னைக்கு தான் பௌர்ணமி. நாளைக்கு உங்களுக்கு முன்னாடியே முடிஞ்சிருதுங்க. ஸோ நாளைக்கு பௌர்ணமி இல்லை, இன்னைக்கு தான் பௌர்ணமி நண்பர்களே. மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கே நாளைக்கு வந்து பௌர்ணமி நிறைவடைந்து விடுகிறது.
எனவே பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் செல்பவர்கள் கிரிவலம் செல்வதற்கு உகந்த நாள் இன்றைய தினம்தான் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் வந்து மதியத்திற்கு பிறகு குரு பார்வை பெறக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இன்றைய தினம் மதியம் பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடத்திற்கு பிறகு மிகச்சிறப்பான வகையில் ராசி அதிபதியான சந்திர பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு வந்து விடுறாருங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் வெற்றிகரமான நல்ல செய்திகள் உங்களது வீடு சே-, வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்க மனசு வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். மனசு தெளிவா இருக்கும்போது அது உங்க முகத்துல பிரதிபலிக்குங்க. இன்னைக்கு தைரியமா செயல்படுவீங்க. நல்ல ஒரு தெளிவான மனநிலை இருக்கிறதுனால உங்க தோற்றத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு மிடுக்கான ஒரு மாற்றங்கள் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு விரிவடையும். புதிய நண்பர்கள் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. மன தெளிவு, மன தைரியம் எல்லாமே இருக்கிறதுனால நாள் முழுக்க உற்சாகமாக இருப்பீங்க. மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் கூட இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் உங்களது குணமறிந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவாங்க, ஃபிளெக்சிபிளா இருப்பாங்க. எனவே இன்றைய தினம் அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். உடல் தோற்றப்பொழிவு பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இப்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான மனநிலை இருக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்பட்ட நோய்கள் முதற்கொண்டு நோய்களே இல்லாத நல்ல சூழ்நிலை ஏற்பட்டு நோ-, நோய்கள் வந்து குணமாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதன் மூலமாக உண்டுங்க. அலுவலக பணிகளில் நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையும். எனவே மன திருப்தி அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில கொஞ்சம் பொறுமை கண்டிப்பாக தேவைங்க. அவசரப்படக்கூடாது. இன்றைய தினம் உங்களுடைய பலவீனம் என்னங்கிறத உங்க மனம் கவர்ந்த காதலர் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க எங்கேயாவது உங்க காதலரோட அவுட்டிங் போகணும்னு நினைப்பீங்க. ஆனா இன்றைய தினம் கொஞ்சம் அவசர வேலைகள் காரணமாக அதுல உங்களுக்கு காரிய வெற்றிகள் கிடைக்காது நண்பர்களே. கொஞ்சம் அதனால உங்க மனசு கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவுமே கிடையாது நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை உங்களை வந்து மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்புவாரு. அந்த மாதிரி மனநிலையில் அவர் இருப்பாரு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு சந்தேகம் தரக்கூடிய சில நான்கு விஷயங்களை மட்டும் தவிர்த்து விடணுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் நம்பிக்கை குறைவு, உங்கள் மீது தன்னம்பிக்கை குறைவு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. பேராசை, ஈகோ, பொறாமை போன்றவற்றை நீங்கள் கண்டிப்பாக விட்டொழிக்க வேண்டும். கூடவே வந்து யாரையும் சந்தேகப்படக்கூடாதுங்க. அப்படி சந்தேகம் இருந்தால் உட்கார்ந்து பேசி தீர்த்து விடுவது இன்னைக்கு ரொம்ப அவசியம். ஸோ இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இந்த தினம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய பார்க்குக்கு போயிட்டு கொஞ்சம் வாக்கிங் போகணும்னு நினைப்பீங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சி உங்களுக்கு அதன் மூலமாக உண்டுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கை துணையுடன் அல்லது உங்க குடும்ப உறுப்பினருடன் நீங்கள் நேரத்தை செலவிடுவது அதிகமான மகிழ்ச்சியை தரும் என்பதை நீங்கள் உணர்வுபூர்வமாக உணர்ந்து கொள்வீங்க. மனசுல புதிய பிளான் இன்னைக்கு நிறைய இருக்கும் நண்பர்களே. அலுவலக பணிகளை சில சூட்சுமங்களை தெரிஞ்சுக்குவீங்க. உங்களுக்கு எதிரான வேலை செஞ்சவர்கள் எல்லாம் இப்போது விலகி விடுவாங்க. கால்நடை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அதுல கொஞ்சம் கவனம் உங்க பணிகள்ல வேணுங்க. போட்டி மனப்பான்மை இல்லாம இன்னைக்கு செயல்பட வேண்டியது அவசியம். மறைமுகமான சில விஷயங்கள்ல இன்னைக்கு ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. அனாவசியமான செலவுகளை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சகோதர சகோதரிகள் ஆதரவு பெருகும். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க.
நல்ல ஒரு உற்சாகமான ஒரு தோற்ற பொலிவு, தெளிவான மனநிலை, தைரியம் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலர் யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு ஒயிட் கலர் அமையும் நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் ஒன், ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதிய புதிய பிளான் இன்னைக்கு நிறைய உருவாக்குவீங்க. புதிய திட்டங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சகோதர சகோதரிகளின் ஆதரவு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய பிளான் உங்களுக்கு அதிகமான சக்சஸ் தரும். தேவையான ஆதரவுகள் பெறும் மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் பற்றி நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படும். கால்நடை சார்ந்த துறையில் இருக்கிறவங்க மற்றும் உங்க அலுவலக பணிகளில் கால்நடைகள் யாராவது பராமரிக்க அப்படின்னா அந்த மாதிரியான துறையில் இருக்கிறவங்க இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் கவனமா வேலை செய்ய வேண்டியது அவசியம் நண்பர்களே. மற்றபடி தேவையான உதவிகள் கிடைக்கும். நல்ல ஒரு புரிதல் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்கள் இன்றைய தினம் உங்க அலுவலக பணிகளில் சில டெக்னிக்கலான சூட்சமங்களை தெரிந்து கொள்வீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே விலகும். மறைமுகமா இன்னைக்கு நிறைய விஷயங்கள் செய்யணும்னு நீங்க ஆர்வமா செயல்படக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே எதிரிகள் விலகும் ஒரு அற்புதமான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.